நான் இந்திய குடியரசுக் கட்சி அம்பேத்கர் மாநில துணைத் தலைவர் அவனா ஜெயபால் அலைஸ் மக்கள் தலைவன் ஜெய்பாலன் மற்றும் அகில இந்திய தலைவர் மோகன்லால் பட்டேல். தங்கத்தை சுட்டாலும் தங்கம் தங்கம்தான் என்பதை நிரூபித்து காட்டியவர்தான் மோகன்லால் பட்டேல் அவர்கள். வெண் சங்கை சுட்டாலும் அதன் வெண்மை நிறம் மாறாது என்று ஏழை மக்களுக்காக பாடுபவர்தான் தீபக் நிக்கல்ஜி அவர்கள். பூவிதழின் மென்மை உள்ளம், புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம் கொண்டவர்தான் இந்திய குடியரசுக் கட்சி அம்பேத்கர் மாநில தலைவர் அவர்கள். அவர்கள் எனக்கு பதவி அளித்த தமிழ்நாடு மாநில தலைவர் எஸ்.டி. கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மஞ்சளும் திலகமும் மலர்களும் தான் சூடி திங்கள் முகம் ஆடி வந்தாள். அன்பனும் யாழ் மீட்ட மங்களம் நான் காண மனையறம் நான் காண ஏழை மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த நாள் இந்திய குடியரசு நாள் என்பதை நிரூபித்து காட்டிய அனைவர்களுக்கும் எனது அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.